Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relation and functions அப்படின்ற சாப்டர்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீல ஃபோர்த் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஒன் பாயிண்ட் த்ரீல ஃபோர்த் சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சரி படிங்க, ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம் கொஸ்டினை. Graph representing the function f of x given the figure one point one six கொடுத்துருக்காங்களா? இந்த ஃபிகர்ல இந்த ஒரு கிராஃப் கொடுத்துருக்காங்களா? It is clear that f of nine is equal to two கொடுத்துருக்காங்களா? பார்த்துடலாமா? அப்ப f of என்ன கொடுத்துருக்காங்க? F of nine is equal to two. F of நைன்னா அந்த இது f of nine வந்து டூ டூ வரைக்கும் வருது. இது டூ இருக்குதா? F of நைனோட இமேஜ் வந்து டூவா? ஸோ இது வந்து ஒரு ஃபங்க்ஷன், ஓகேவா? இந்த ஃபங்க்ஷன் இது வந்து ஃபங்க்ஷனை நம்ம ஒரு கிராஃப்ல ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. இதுல நம்மளுக்கு என்ன சொல்றாங்க? எஃப் ஆஃப் நைன் வந்து டூன்னு சொல்லிட்டாங்க. அது கரெக்டா இருக்கு. கரெக்டா? இது வந்து ஒரு எலமெண்ட், அதோட இமேஜ் டூ, ஓகேவா? இந்த இமேஜ் டூ, ஓகேவா? இமேஜ் டூ இங்க வருது, ஓகேவா? கிராஃப் வழியா நம்மளுக்கு ரெப்ரசென்ட் பண்றாங்க ஃபங்க்ஷனை. ஓகே ஓகே இமேஜ் டூ, இதோட ப்ரீ இமேஜ் டூவோட ப்ரீ இமேஜ் நைன், ஓகேவா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபங்க்ஷன்ல இமேஜ் தெரியணும், ப்ரீ இமேஜும் தெரியணும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல ஃபைண்ட் the following பாருங்க. Find the following values of the function. First, find the values of the function f a. என்ன கொடுத்துருக்காங்க? F of ஜீரோவை கண்டுபிடிக்க சொல்றாங்க. F of zero கிராஃப்ல பாருங்க. இதுதான் எக்ஸ் ஆக்சிஸ், ஓகேவா? இது எக்ஸ், இது ஒய். எக்ஸ்ல இருந்து தான் ஒய் பார்க்கணும் ஃபர்ஸ்ட், கீழே இருந்தா மேல, ஓகேவா? Y is equal to f of x, புரிஞ்சுதா? ஓகே, ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் ஜீரோன்னு என்னது? எக்ஸ்ல பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் தானே கொடுத்துருக்காங்க. எக்ஸ் தான் இங்க இருக்கு. ஓகே, எஃப் ஆஃப் ஜீரோ அப்ப நைன் ஒய் எங்க இருக்கு? நைன்ல இருக்கு, பாத்தீங்களா? இப்ப நம்மளுக்கு என்ன தெரியுது? F of nine, f of zero வந்து நைன்ல இருக்கு. இதோட ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் ஜீரோ வந்து ஒய் ஆக்சிஸ்ல நைன்ல முடிஞ்சிருக்கு, ஓகேவா? ஓகே, நைன்ல டச் ஆகுது, எழுதியாச்சு. இப்போ பி பாருங்க, f of seven. F of seven எங்க இருக்கு? அப்படியே கிராஃப்ல பாருங்க, அப்படியே மேலே போங்க. எஃப் ஆஃப் செவன் எங்க போகுது? சிக்ஸ்ல வருது. ஓகே, எஃப் ஆஃப் செவன் வந்து நம்மளுக்கு சிக்ஸ்ன்ற இமேஜை தருது ஒரு ஃபங்க்ஷன்ல. Next option C, sorry term C, ஓகேவா? F of two, f of two பாருங்க. எஃப் எக்ஸ் டூவா இருக்கும் போது ஒய் சிக்ஸா இருக்கு, ஓகேவா? எஃப் டூவா இருக்கும் போது ஒய் சிக்ஸா நம்மளுக்கு ஃபங்க்ஷன் தருது. ஓகே, புரிஞ்சுதா? ஓகே, இப்போ last subdivision f of ten. F of ten என்னன்னு பாருங்க. எஃப் ஆஃப் டென், ஓகேவா? எஃப் ஆஃப் டென் என்னது? ஜீரோலேயே முடிஞ்சு போச்சு. புரியுதா? எஃப் ஆஃப் டென் வந்து ஜீரோ தான். ஓகே, அப்படியே ஒய் ஆக்சஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கணும். அதான் அதோட இமேஜ். இது எலமெண்ட், அதோட இமேஜ். ஓகேவா? எஃப் ஆஃப் டென் வந்து ஜீரோ. இவ்வளோதான் கண்டுபிடிக்க சொல்றாங்க. Find the values of the function. நம்ம ஒரு ஒரு ஃபங்க்ஷனையும் கிராஃப்ல பார்த்து அதோட வேல்யூஸை எழுதியாச்சு. புரிஞ்சுதா? ஈஸியா இருக்கா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் போயிடலாம். செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. For what value of x is f of x is equal to one. F of x எப்போ ஒன்னா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒய்லேருந்து பார்க்குறோம். ஒய் ஒன்னா இருக்கா? ஒன்ல இருந்து எப்போ எக்ஸ் இருக்கும்? ஒன்னா இருக்கும் போது. ஒய் ஒன்னா இருக்கும் போது எக்ஸ் எங்க இருக்கும்? நைன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கு. புரியுதா? இது என்னது? Nine point five. Okay, F பாருங்க, x value value of x equal to nine point five. ஓகேவா? நைன் பாயிண்ட் ஃபைவ் எப்ப f of x equal to ஒன்னா இருக்கும் போது. ஓகே, புரிஞ்சுதா? ஓகே, அடுத்தது பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? Describing the following domain, codomain, domain range ரெண்டுத்துக்கும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. அவ்வளவுதான். இப்போ டொமைன் பார்க்கலாம். டொமைன் பாருங்க, டொமைன் ரேஞ்ச். டொமைன் ரேஞ்ச் வந்து நம்ம ஒன்றா எழுத முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்? செட் பில்டர் ஃபார்ம்ல எழுதிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எக்ஸ், எக்ஸ் தான் டொமைன். ஓகேவா? எக்ஸ் சச் that ஜீரோல இருந்து எக்ஸ் ஆக்சிஸ் பாருங்க, எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்கு ஃபங்க்ஷன்ஸ்ல? ஜீரோல இருந்து டென் வரைக்கும் இருக்கா? அது அப்படியே எழுதுங்க. எக்ஸ் வந்து ஜீரோ ஜீரோவோட மேல இருக்கு, greater than equal to x. Okay, அப்புறமா less than or equal to ten. Okay, அப்புறம் x belongs to real number. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒய் ரேஞ்சுன்றது வந்து ஒய் அதே தான், zero y less than or equal to, இங்க என்ன போடுவீங்க? டென் போடக்கூடாது. பாருங்க, கிராஃப்ல பாருங்க, நைன் வரைக்கும் இருக்கா ஒய் ஆக்சிஸ்ல? அப்ப நைன் வரைக்கும் ஃபங்க்ஷன் இருக்குன்னா நைன் போடணும். ஓகேவா? ஒய்ன்றது நைன்குள்ள இருக்கு. ஓகே, நைன் இல்லை நைன்குள்ள இருக்கு. ஒய் பிலாங்ஸ் டு அதே ரியல் நம்பர்ஸ் போட்டோம்னா அவ்வளவுதான். தேர்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சா? இப்போ ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்க. What is the image of six under f? சிக்ஸோட image பார்க்கணும். அப்போ சிக்ஸோட இமேஜ்னா சிக்ஸ்ன்றது என்னது? எஃப் ஆஃப் சிக்ஸை கேட்குறாங்க, அவ்வளோதான். சிக்ஸ் சிக்ஸ்ன்றது வந்து எக்ஸ், ஓகே, எலமெண்ட். சிக்ஸுக்கோட இமேஜ் என்ன? சிக்ஸ் இங்கே இருக்கா எஃப் ஆஃப் எக்ஸ்ல? இதோட இமேஜ் என்ன? அப்படியே மேலே போங்க. இன்னும் எங்கே வந்திருக்கீங்க? ஒய் பாருங்க, ஃபைவ் வந்திருக்கா? அப்போ ஃபைவ் தான் அதோட image. Okay, f of x சிக்ஸாக இருக்கும் போது எஃப் ஆஃப் சிக்ஸ் வந்து ஃபைவ் வேல்யூ, ஃபைவ்ன்ற வேல்யூ நம்மளுக்கு தருது. இது என்னது? Image of f of six. Okay, புரிஞ்சுதா? இது ஃபோர்த் சம். எதுல? ஒன் பாயிண்ட் த்ரீல ஃபோர்த் சம். புரிஞ்சுதா? யாருக்காவது புரியாம இருக்கா? எனி டவுட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.